வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, annamalai பாணியை பின்பற்றிய எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது முதல் டாபிக். இந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரம், ஜாஃபர் சாதிக்கு இது தொடர்பான அந்த விவகாரத்தை உடனடியாக annamalai என்ன பண்ணாரு அப்படின்னா ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணாரு. கிட்டத்தட்ட பதினோரு நிமிடங்கள் ஓடக்கூடிய வீடியோ. அதில் annamalai தான் பேசினாரு. இந்த விவகாரம் தொடர்பாகவும் பெற்றோர்கள் எந்த அளவுக்கு உஷாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு நிமிடம் பேசியிருந்தாரு. அந்த வீடியோ பயங்கரமான ஹிட்டுங்க. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ட்விட்டர்லயே கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஆறு மில்லியன் பேர் அந்த வீடியோவை பார்த்துருக்காங்க. அப்போனா இருபத்தி ஆறு லட்சம் பேர் அந்த வீடியோவை பார்த்துருக்காங்க. நாற்பத்தி ஆறாயிரம் பேர் அந்த வீடியோக்கு லைக் பண்ணியிருக்காங்க. பதினாலாயிரம் பேர் ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி அறநூறு பேர் annamalai அவர்கள் போட்ட வீடியோக்கு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் annamalai அவர்கள் மாதிரியே இந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அவரே பேசி ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ வந்து சமூக வலைதளத்தில் கவனம் பெறுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, annamalai போட்ட வீடியோவை இருபத்தி ஆறு லட்சம் பேர் வந்து பார்த்தாங்க, நாற்பத்தி ஆறாயிரம் பேர் லைக் பண்ணியிருக்காங்க. annamalai யை காப்பி அடிச்சு இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டிருக்காருல, எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்கன்னா வெறும் எண்பத்தி ஏழாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. ஆயிரத்தி முந்நூறு பேர் லைக் பண்ணியிருக்காங்க, எட்நூத்தி எண்பத்தி மூணு பேர் ரீட்வீட் பண்ணியிருக்காங்க, இருநூத்தி எழுபத்தி நாலு பேர் தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ annamalai க்கு கிடைச்ச வரவேற்பு இதுக்கெல்லாம் சுத்தமாக காவாசி கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீடியோவுக்கு காவாசி கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போட பாஜக அதிமுக இடையே பெரிய டிபேட் இந்த டாபிக்ல நடக்குது. இப்போ அதிமுக இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலையும் திமுகவை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து இன்னைக்கு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க தவறிய திமுக அரசாங்கத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இன்னைக்கு அதிமுக வந்து நடத்துறாங்க. இதை ஒரு பக்கம் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பாஜக என்ன ஸ்டெப்பை எடுத்திருக்காங்க அப்படின்னா, மார்ச் எட்டாம் தேதி தென்காசியில ஒரு கருத்தரங்கு. அந்த கருத்தரங்குல முக்கியமான நிபுணர்கள் எல்லாத்தையும் அழைத்து இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் பொதுமக்களுக்கு எப்படி வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, மாணவர்களுக்கு எப்படி விழிப்புணர்வை ஏற்படுத்துறது அப்படின்னு ஒரு கருத்தரங்கை வந்து பாஜக ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. அந்த கருத்தரங்கில் வரக்கூடிய ஆலோசனைகள் படி, வரக்கூடிய அந்த ஐடியாஸ் படி ஜோகோ இருக்காங்க பார்த்தீங்களா, ஜோகோவோட சேர்ந்து ஸ்ரீதர் வேம்பு அவர்கள்லாம் அந்த கருத்தரங்களை வந்து கலந்துக்க போறாரு. ஜோகோவோட சேர்ந்து பாஜக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தமிழகம் முழுவதும் நடத்த போறாங்க. குறிப்பா ஸ்டூடெண்ட்ஸுக்கு காலேஜஸ் ஸ்கூல்ஸில் நடத்துவதற்கு ஏற்பாடு பண்ணிக்கிருக்காங்க. அதற்கான பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்துக்கிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் நம்ம பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அதிர வைத்த ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். ஆடி போன திமுக காங்கிரஸ் அப்படிங்கிறது second topic. Prime minister Modi அவர்கள் இன்னைக்கு தெலுங்கானா வந்து போயிருக்காரு. தெலுங்கானால முக்கியமான சில திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக போயிருக்காரு. அப்ப பிரைம் மினிஸ்டருடைய அந்த நிகழ்ச்சியில தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் காங்கிரஸை சேர்ந்தவர், அவரும் கலந்துக்கிட்டாரு. ரேவந்த் ரெட்டி அவர்கள் பேசினது இப்ப திமுக காங்கிரஸுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை வெகுவாக புகழ்ந்து பேசியிருக்காரு ரேவந்த் ரெட்டி அவர்கள், காங்கிரசுடைய முதலமைச்சர். அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் என்னுடைய எல்டர் பிரதர், என்னுடைய மூத்த சகோதரர் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இதுல குறிப்பு ஹிந்தியில பேசியிருக்காரு ரேவந்த் ரெட்டி அவர்கள். என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரைம் மினிஸ்டர் குஜராத்துடைய முதலமைச்சராக இருக்கும்போது குஜராத்தை எந்த அளவுக்கு டெவலப் பண்ணாரு, குஜராத் மாடல் அப்படிங்கிறது எவ்வளோ ஃபேமஸ், அதே மாதிரி தெலுங்கானாவையும் டெவலப் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து முயற்சி பண்ணுறோம், அதற்கு முழுமையான ஒரு கோஆபரேஷன் சப்போர்ட்டை வந்து மத்திய அரசாங்க அரசாங்கத்திட்டிருந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவந்த் ரெட்டி அவர்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிரைம் மினிஸ்டருடைய இந்த ஃபைவ் ட்ரில்லியன் எக்கானமி கான்செப்ட் இருக்குது பார்த்தீங்களா, விஷன் இருக்குல்ல, அதற்கு தன்னுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சிருக்காரு ரேவந்த் ரெட்டி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் பிரதமருடைய அந்த ஃபைவ் ட்ரில்லியன் எக்கானமி அந்த விஷனுக்கு எங்களுடைய கான்ட்ரிபியூஷனும் இருக்கும் இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம், தெலுங்கானாவுடைய கான்ட்ரிபியூஷனும் இருக்கணும்னு நினைக்கிறோம், அதனால எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவந்த் ரெட்டி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குஜராத்துடைய முதலமைச்சராக இருக்கும்போது சபர்மதி ரிவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை எவ்வளவு ஃபென்டாஸ்டிக்காக பிரைம் மினிஸ்டர் மாற்றினார், ரீஜெனரேட் பண்ணார். அதே மாதிரி மூசி ரிவரை ரீஜெனரேட் பண்ண நாங்கள் வந்து விரும்புகிறோம், ஸோ அதற்கான ஃபுல் சப்போர்ட்டை வந்து பிரைம் மினிஸ்டர் எங்களுக்கு கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் செமி கண்டக்டர் இண்டஸ்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இண்டஸ்ட்ரியை தெலுங்கானாவில் உருவாக்க நாங்கள் வந்து விரும்புகிறோம். சமீபத்தில் மத்திய அரசாங்கத்துடைய அந்த செமி கண்டக்டர் இண்டஸ்ட்ரிக்கான நிறையா அவங்க வந்து விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. ஃபென்டாஸ்டிக்கான ரிஃபார்மெல்லாம் வந்து கொண்டு வராங்க, சப்சிடி, இன்சென்டிவ் இது மாதிரியெல்லாம் ஏகப்பட்டதை அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு நான் என்னுடைய பாராட்டுக்களை நான் வந்து தெரிவிக்கிறேன். அப்போ மத்திய அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கத்தோடு நம்ம வந்து இணக்கமாக இருந்தால் தான் நிச்சயமாக நம்மளுக்கான திட்டங்களை வந்து நம்ம கொண்டு வர முடியும். ஸோ என்னுடைய ஒரு எல்டர் பிரதர் நரேந்திர modi அப்படின்னு சொல்லிட்டு வெகுவாக பிரைம் மினிஸ்டரையும் பிரைம் மினிஸ்டருடைய குஜராத் மாடலையும், குஜராத்துடைய முதலமைச்சராக இருக்கும்போது அவர் மிகப்பெரிய அளவில் டெவலப் பண்ணார் பார்த்தீங்களா குஜராத்தை, அது எல்லாத்தையும் பாராட்டி பேசியிருக்காரு காங்கிரஸுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள். இப்போ இதுதான் காங்கிரஸுக்கும் சரி திமுகவுக்கும் சரி பெரிய ஒரு ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, once a R S S man always a R S S man அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா ரேவந்த் ரெட்டி அவர்கள் ஆர்எஸ்எஸ்ல வந்து இருந்தவர், எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதை தான் சொல்றாங்க, எந்த கட்சிக்கு போனாலும் ஆர்எஸ்எஸ் மேனு ஆர்எஸ்எஸ் மேன் தாயா அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுக்களை வந்து தெரிவிச்சுக்கிருக்காங்க. நிச்சயமா இது போன்ற ஒரு சுபாவம் முதலமைச்சர்களுக்கு இருக்கணும். மத்திய அரசாங்கத்துக்கிட்ட எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுறது, மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய அந்த திட்டங்களை எதுக்கு எடுத்தாலும் எதிர்க்கிறது, அரசியலுக்காக எதிர்க்கிறது, இது நிச்சயமா மாநிலத்துக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டையும் கொடுக்காது. நீங்க ஒடிஷாவுடைய முதலமைச்சரை பாருங்க, நவீன் பட்நாயக்கை பாருங்க. ஒடிஷால போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பாஜக பிரதான எதிர்கட்சியாக இருக்கு. ஆனா நீங்க மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய பல நல்ல சட்டங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆதரவு தெரிவிக்கிறது நவீன் பட்நாயக்கா தான் இருப்பாரு. அரசியலுக்காக அந்த சட்டங்களை எல்லாம் எதிர்க்க மாட்டாரு. அதனால தான் ஒடிஷால இருக்கக்கூடிய மக்கள் சமீபத்தில் நான் நேற்றே சொன்னேன்ல, டைம்ஸ் நவுடைய சர்வே முடிவில் அவருக்கான அப்ரூவல் ரேட்டிங் அதிகமாக இருக்குது. நவீன் பட்நாயக்கு அவருடைய மாநிலத்தில் அப்ரூவல் ரேட்டிங் அதிகமாக இருக்குது. அப்போ கண்மூடித்தனமாக எல்லா சட்டங்களையும் எதிர்க்கணும், மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கணும் அப்படின்னு இல்லாமல் மத்திய அரசாங்கத்தோடு ஒரு இணக்கமான ஒரு சூழலை கடைபிடிச்சாதான் நல்ல ஒரு கோஆப்ரேஷன் வந்து கிடைக்கும். அது அதன் மூலமாக நல்லா டெவலப் ஆகும் ஸ்டேட்டு. ஸோ ரேவந்த் ரெட்டி அவர்களும் அந்த வழியை ஃபாலோ பண்ணுவார் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பேச்சை வச்சு ஓரளவு என்னால் கெஸ் பண்ண முடியுது. ஓகே, வாழ்த்துக்கள். அடுத்து கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திமுக அமைச்சர் மனோ தங்கராஜ் இருக்கார் பார்த்தீங்களா? நான் நேற்றே சொன்னேன்ல, ஸ்பானிஷ் உமன் வந்து இங்கே இந்தியாவில் வந்து டூருக்கு வந்திருக்காங்க. அப்போ ஜார்க்கண்ட் பக்கத்தில் ஒரு செமி ஃபாரஸ்ட் ஏரியாவில் டென்ட் வச்சு தங்கியிருந்தாங்க. அப்போ ஏழு பேர் வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கானுங்க அப்படின்னு நான் நேற்று வந்து ஒரு ஒரு டாப்பிக்கை வந்து பேசியிருந்தேன். அது தொடர்பாக மனோ தங்கராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அறுபத்தி ஆறு நாடுகளை மகிழ்ச்சியுடன் கடந்த தம்பதி வட இந்தியாவில் ஏழு பேரால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட போது எழுப்பிய அழுகுரல் பிரதமர் காதுல கேட்கவில்லையா? இது தேசத்தின் அவமானம். இந்த காட்டு மிராண்டி செயல்தான் பி எம் modi பேசும் கலாச்சார பெருமையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. யாரு? திமுகவுடைய அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள். இப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த சம்பவம் நடந்தது எங்க தெரியுமா? ஜார்க்கண்ட்ல நடக்குது. ஜார்க்கண்ட்ல பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் கிடையாது. ஜார்க்கண்ட் திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய இண்டி கூட்டணி இருக்காங்க பாத்தீங்களா, அந்த இண்டி கூட்டணியில ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம். காங்கிரஸும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுக்கு சப்போர்ட் வந்து கொடுக்குறாங்க. அவங்களுடைய கூட்டணி ஆட்சி தான் அங்கே நடக்குது. அப்ப சட்டம் ஒழுங்கு யாருடைய கையில இருக்கு? ஸ்டேட் கவர்மெண்டுடைய கையில வந்து இருக்கு. அப்ப சம்பந்தமே இல்லாம இதுல வந்து பிரதமர் modi அவர்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணா இதுக்கு பேரு தான் முழுக்க முழுக்க அரசியல் தனம் அப்படிங்கிறது. இப்ப பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, டெக்னாலஜி டெவலப் ஆயிருக்கக்கூடிய, எல்லார் கையிலையும் ஃபோனு இன்டர்நெட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே இந்த அளவுக்கு புழுகுறாங்க, இந்த அளவுக்கு ஏமாத்துறாங்களே, அப்போ முன்னாடி ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு பொய் சொல்லியிருப்பாங்க பாருங்க, பொய் சொல்லி அரசியல் பண்ணியிருப்பாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இந்த டாபிக்கும் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாம் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இதில் ஒரு பெரிய ஒரு கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி இன்னொரு நாட்டிலிருந்து இந்தியா வந்திருக்காங்க, அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கொடுமை நடந்திருக்கு, அந்த கொடுமையை எதிர்த்து இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறாங்க பார்த்தீங்களா, ரைட்டு. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு வங்காளத்தில் சந்தேஷ்காலியில் எவ்வளோ கொடூரம் நடந்துச்சு, அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எந்த அளவுக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க, எவ்வளோ பெரிய போராட்டம் நடத்தினாங்க, அது குறித்து ஒரு சிங்கிள் வார்த்தை யாராவது தெரிவிச்சாங்களா அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. ஓகே, உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.